குடிமங்கலம் டு பொள்ளாச்சி வர மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு 68 சென்ட் வந்து இடம் வந்து சேல்ஸ் வந்துருக்குதுங்க. இதுதான் ரோடு அப்படின்னா இந்த ரோட்லேருந்து ஆப்போசிட்ல அப்படியே உள்ள வைக்கலாங்க. உள்ள வந்து ஒரு 45 தென்னை மரங்கள் இருக்குதுங்க.
குடிமங்கலத்துலேருந்து மேற்க வந்தீங்கன்னா நேராக மேற்க வரும்போது மில்கேட் பக்கத்தில் ஒரு ஒர்க் ஷாப் இருக்கு, கேஜிஎஸ் ஆட்டோ கேரேஜ்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எப்போ வந்தாலும் இவர்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த இடத்த காமிச்சிருவாரு. ஸோ வந்து என்னோட ஃப்ரெண்டோட ஒர்க் ஷாப் தான், நான் சொல்லி வச்சுட்டு போயிடுறேன், எப்போ வந்தாலும் காமிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஆள் எங்கேயும் சாத்திட்டு போயிட்டு இருக்குது.
அந்த ரோட்லேருந்து இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இடம் தான், ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக வச்சிருக்காங்க. இதை தாண்டி தான் வந்துட்டு நம்மளோட இடம் வந்து ஆரம்பிக்குதுங்க.
இந்த வாய்க்கால் ஒட்டி அப்படியே பக்கத்தில் வருங்க. லேண்ட் வந்து ஸ்கொயராக இருக்குது. வடக்கு வாருங்க, அந்த தென்னந்தோப்பு வரைக்கும் போக அப்படியே
தெற்க வடக்கு வந்து நல்லா ஸ்கொயராக இருக்கும். வடக்கு பாருங்க, இந்த எம்டி லேண்ட் வருதுங்களா? ஸோ இதோட சேர்த்து தான் வந்து வருது. நம்ம வேணும்னா நல்லா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் யூஸ்க்கும் உங்களுக்கு நல்லாவே இதாக.
போட்டு
ஏன்னா மெயின் ரோடாச்சா, வாஸ்துக்கு இந்த லேண்ட் பக்காவாக இருக்குது. ஸோ அதான் மெயின் ரோட்லேருந்து நீங்கள் எவ்வளோ பெரிய தடம் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு கண்டெய்னரே வந்து டேரெக்டாக அப்படி உள்ள வர மாதிரி கூட ஜம்முன்னு நீங்கள் போட்டுக்கலாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பெர் சென்ட் வந்து 2 lakhs நெகோசியபிள்னு சொல்லியிருக்காங்க.
இருக்காருங்க, யாரும் வாங்கியிருக்காங்களாமா. ஸோ நான் சொல்கிற ப்ரைஸுக்கு தான் இதையும் வந்து வாங்கியிருக்காங்க.